ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு வாழ்க, குருவே துணை. ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த மாத கிரக கோச்சார நிலைகளை கொண்டே அந்த மாதத்திற்குண்டான பலன்கள் சொல்லப்படுகின்றன. நம்முடைய பிறப்பு ஜாத அடிப்படையில் ஒரு தெய்வம் எப்போதுமே நமக்கு உறுதுணையாக நிற்கும். அது குலதெய்வமாகவும் இருக்கலாம், அல்லது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்துடனும் இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடிய ஒரு தெய்வமும் கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் இந்த மாத கிரகநிலைகளை அனுசரித்து வழிபாடுகளை செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன துயரங்கள், துன்பங்களை கூட நாம் எளிதாக கடந்து விட முடியும். அதனால தான் நம்மளுடைய பதிவுகளில் இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு ஒரு முறையை நாம் கையாளுறோம். இது பெரும்பாலான ஜோதிடர்கள் இதை கையாள்வது கிடையாது. பரிகாரங்கள் என்பதை விட தெய்வீக ஆன்மீக வழிபாடுகள் மூலமாகத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் சரி கிரக பாதிப்புகளிலிருந்தும் நாம் நம்மை தற்காத்து கொள்ள முடியும். இந்த மாதிரியான வழிபாடுகள் மிக மிக எளிமையானது. எளிதாக நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கே போய் செய்யலாம். அந்த மாதிரியான எளிமையான வழிபாடு முறைகளை தான் நம்முடைய சேனலில் நாம் பதிவிடுகிறோம். இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்கிறது மூலமாக அந்தந்த மாத கிரகநிலைக்குண்டான கெட்ட பலன்களை தடுத்து மேலும் நல்ல பலன்கள் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் பெறுவதற்கு ஏதுவாக இந்த வழிபாடுகள் நிச்சயமாக உதவும். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான ராசி பலன்கள் ஏற்கனவே நம்முடைய சேனலில் பதிவிட்டிருக்கிறோம். அதை பார்க்காதவங்க பாருங்கள். ஆகஸ்ட் மாதத்தில் 12 ராசிகளுக்கும் உரிய வழிபாடுகள் என்னென்ன, அதை எந்த கிழமைகளில் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த தெய்வங்களை நாம் பிடித்தால் ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல பலன்களை நாம் பெற முடியும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மேசராசி அன்பர்கள். மேசராசி அன்பர்கள் ஆகஸ்ட் மாதத்தில் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவானுக்கு அதி தேவதையாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வியாழக்கிழமைகளில் செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் இந்த மாதத்தில் துன்பங்கள் நீங்கி வளமான வாழ்வு பெறலாம். ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சி அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் இந்த மாதம் முழுவதும் நல்ல நல்ல பலன்களை பெறலாம். அதே சமயத்தில் அஷ்டம குருவால் ஏற்படக்கூடிய தீமையான பலன்களையும் தடுத்து நல்ல ஒரு வளமான சூழ்நிலையை பெறலாம். மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாதம் வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமிக்கு செந்தாமரை மலர் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வழிபட்டால் நன்மையான பலன்களை பெறலாம்.
கடகராசி அன்பர்கள் ஆகஸ்ட் மாதம் செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னா, திங்கட்கிழமைகளில் பழமையான சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் அல்லது வில்வ அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் அஸ்தமத்து சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் ராகுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் குறைந்து நல்ல ஒரு அமைதியான சூழல், பொருளாதார மேம்பாடு உண்டாகும். சிம்மராசி அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் நரசிங்க மூர்த்திக்கு துளசி மாலை அல்லது துளசி அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி நரசிம்ம காயத்ரி மந்திரத்தை ஜபித்து வந்தால் இந்த மாதம் முழுவதும் நன்மையான பலன்கள் கிட்டும். கன்னிராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு வெண்தாமரை மலர் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் நோய் நொடிகளில் இருந்தும் கடன் பிரச்சனைகளில் இருந்தும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட்டு வளமான வாழ்வை அடைவீர்கள். துலாம் ராசி அன்பர்கள் உங்களுடைய ஊர் காவல் தெய்வத்திற்கு பூ, எலுமிச்சை பழம், வெற்றிலை பாக்கு முதலியவற்றையெல்லாம் படைத்து வழிபாடு செய்து வந்தால் நன்மையான பலன்களை பெறலாம். குறிப்பாக ஐயனார் வழிபாடு மிகுந்த நன்மையை துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தரும். விருச்சிக ராசி அன்பர்கள் வியாழக்கிழமைகளில் உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவானுக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ரோஜா பூ மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் காரிய வெற்றி உண்டாகும். திருமண தடை நீங்கி நல்ல ஒரு வரனமைந்து இனிமையான இல்லறம் அமையும். தனுசு ராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் மாரியம்மனுக்கு வெள்ளை நிற பூமாலை சாற்றி, அது முல்லை அல்லது மல்லிகை போன்ற பூக்களாக இருக்கலாம், நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் நினைத்த காரியம் அனைத்துமே தடை நீங்கி ஜெயமாகும். மகர ராசி அன்பர்கள் இந்த மாதம் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னா, வியாழக்கிழமைகளில் சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் அனைத்து காரியங்களிலுமே காரிய வெற்றி உண்டாகும். அதிலும் குறிப்பாக மேற்கு பார்த்த சிவன் சன்னதி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. கும்பராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமைகளில் பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் செந்தாமரை மலர் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் இந்த மாதம் முழுவதும் நல்ல வளமான வாழ்வை பெறலாம். மீனராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமைகளில் காளி அம்மனுக்கு அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் இல்லற வாழ்விலும் சரி, கடன் பிரச்சனைகளில் இருந்தும் சரி, பயண போக்குவரத்திலும் சரி, ஒரு பாதுகாப்பையும் வளமான வாழ்வையும் மன அமைதியையும் நிச்சயம் பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிய விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.